தெளிவான வானிலை அறிக்கை. நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி அக்டோபர் பதிமூணாம் தேதி திங்கக்கிழமை. தீபாவளிக்கு பிறகு ஒரு தீவிரமான புயல் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கோம். அதை உறுதிப்படுத்துகிறோம். ஆனால் இந்த மாத இறுதி ஆயிரும். இப்போ அதுக்கு முன்னாடியே ஒரு புயல் உருவாக போகுது. எங்கேன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட அதாவது அரபிக்கடல், குறிப்பாக வந்து நம்மளுடைய கன்னியாகுமரிக்கு தெற்கு புறமாகவும் இலங்கைக்கு மேற்கு புறமாகவும் ஒரு சுழற்சி அக்டோபர் பதினாறாம் தேதி உருவாகி தொடர்ந்து மேற்கு நோக்கியே நகர்ந்து லட்சத்தீவு அரபிக்கடல் பகுதியில் தீவிரமடைந்து புயலாக மாறி ஏமன் நாட்டை நோக்கி நகரப்போகுது. இது ஒரு புயலாகவும் நகர்ந்து போப்பது அப்படியே ஏமன் நாட்டுக்கு. நம்ம தமிழகத்துக்கு தெற்கு புறத்தில் உருவாகி ஏமன் நாட்டை நோக்கி நகரப்போகுது. இன்னொரு பக்கம் நம்மளோட சிங்கப்பூர், மலேசியாவில் அங்கே ஒரு சுழற்சி உருவாகி இந்த மாத இறுதியில், அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மாத இறுதியே ஆயிரும் தமிழகத்துக்கு நெருக்கமாக வரப்போகுது. இது ரெண்டு தான் முக்கியமான செய்தியே. இப்போ இந்த ஏமன் நாட்டுக்கு போக போகிற நம்ம தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு தெற்கு புறமாகவும் இலங்கைக்கு மேற்கு புறமாகவும் கேரளாவோட மேற்கு புறத்துலையும் லட்சத்தீவு அரபிக்கடலில் தீவிரமடைய போகிற நிகழ்வு காரணமாக தமிழ்நாட்டில் குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள், தெற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், குறிப்பாக கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதிகள்லையும் மிகப்பெரிய மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில், அடுத்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டோட மேற்கு மாவட்டங்களில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா லேசான தூறல் சாரெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் பன்னெண்டு மணி நேரத்தில் மழை வந்து மேற்கு மாவட்டங்களில் தான் இருக்க போகுது. தொடர்ந்து இருக்கும். மழை இல்லாத நாட்களே இனிமேல் வந்து மேற்கு மாவட்டங்களில் இல்லை. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தென் மாவட்டங்கள் முழுவதுமே வந்து தமிழகத்தில் மழை இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லா மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்கள் அனைத்துமே நீலகிரியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டு மொத்த பகுதியும், நீலகிரியில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த பகுதியும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதே போல் அடுத்த இரண்டு தினங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒட்டு மொத்த தமிழகமுமே குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டமும் மேற்கு மாவட்டமும் நல்ல பலத்த மழை இருக்கும். அடுத்த ஐந்து தினங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே பரவி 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 மழை இருக்கும். பரவி மழை பெய்யும். காரணம் என்னென்னா நம்மளுடைய அரபிக்கடல் பகுதியில் அங்கே தீவிரமடைய போது அந்த சுழற்சி காரணமாக தமிழகம், கேரளா உட்பட அனைத்து பகுதிகளிலையும் மழை இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மழை தீவிரமடையும். அதாவது தமிழகம் முழுவதுமே அனைத்து பகுதிகள்லையுமே வடகடலோர பகுதிகளில் ஆரம்பித்து அனைத்து பகுதியும் கேரளாவில் பலத்த எச்சரிக்கை தேவை. கேரளாவில் மிகப்பெரிய மழைப்பொழிவு இருக்க போகுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அரபிக்கடலில் உருவாக போகிற சுழற்சி தான். இதற்கு இடையிலேயே வடகிழக்கு பருவமழையும் தொடங்கிவிடும். இப்போ இந்த சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு மேற்கு புறமாகவும் நம்மளுடைய கன்னியாகுமரிக்கு தெற்கு புறமாகவும் அங்கேருந்து லேசாக உருவாகி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவு அரபிக்கடலில் போய் தீவிரமடைந்து புயலாக மாறி ஏமன் நாட்டை நோக்கி போகுது.
அங்கே போக போகிறனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டில் அந்த கேரளாவுக்கு மேற்கு புறமாக வரும்போது அதனுடைய காற்று கிழக்கு கிழக்கு திசை காற்று, நம்ம வடகிழக்கு திசை காற்று அதுக்கு போகும்போது தீவிரமடைய போகும்போது தமிழகம் முழுவதுமே படிப்படியாக மழையோடைய தீவிரம் அதிகமாக வரும். குறிப்பாக நமக்கு தீபாவளி அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். மழை இல்லாத நாளே கிடையாது. இடைவிடாத மழை வந்து பார்த்திங்கன்னா இனி வரும் நாட்களில் ஒரு ஒரு நாளுமே இருக்க போகுதுங்கிறத இந்த நேரத்தில் இந்த ஆடியோ மூலியமாக பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்த பன்னிரெண்டு மணி நேரத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கேரளா உட்பட தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் மழை வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அப்புறம் வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் படிப்படியாக மழையுடைய தீவிரம் அதிகரிக்கும். அடுத்த இரண்டு நாட்கள் நான்கு நாட்கள் என தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வாத இ வாரம் முழுவதுமே எட்டு நாட்களில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பலத்த மழை வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிக்குங்கிற ஒரு செய்தியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். இதுதான் இப்போ முக்கிய செய்தி. தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வை பற்றி நம்ம பொறுமையாக பேசலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப நாள் இருக்குது. இப்போ இந்த மாத இறுதினா இன்றைக்கி தேதி அக்டோபர் பதிமூணு தான். அப்போ அது எப்போ வரப்போகுது, எப்படி வரப்போகுது, அது புயலா, எந்த இடத்துல கரையை கடக்க போகுது, அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நிகழ்வு வருது. நீங்கள் ஆந்திரா போகுது ஆந்திரா போகுது விசாகப்பட்டினம் போகுதுன்னெலாம் பார்க்க வேணாம். எல்லாம் மாறி காலம் மாறி தமிழகத்தை நோக்கி அதை திருப்பி கொண்டு வரும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அது ஆந்திராக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது இருக்குங்க, அது எப்படிங்க இங்கே வரும் அப்படின்னு கேட்பீங்க. தமிழ்நாட்டுக்கு வரும், உறுதியாக வரும். அதற்கான கால சூழ்நிலைகள், வடகிழக்கு பருவமழைக்கான அந்த காற்று சூழ்நிலை எல்லாமே சாதகமாக உருவாகி கொண்டிருக்குங்கிற இந்த நேரத்தில் இதை பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி. தொடர்ந்து இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் பார்க்கணுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டெல்டா உட்பட அனைத்து பகுதிகளிலையுமே இனி வரும் நாட்களில் தென் மாவட்டங்களில் மழை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் இன்னும் இன்னும் கூடுதல். ஃபஸ்ட்டு வந்து மேற்கு மாவட்டம் தான், அதை விட ஃபஸ்ட்டு கேரளா தான். அடுத்த ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டம் கேரளாவில் பலத்த எச்சரிக்கை தேவை, பலத்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.